Mahabharatam Virata Parvam. Upaparva இரண்டு. கீசக வத பருவம். Draupadi யின் கதறலும் Bhima இன் நள்ளிரவு தீர்ப்பும். விராட மன்னனின் மைத்துனனும் அந்த நாட்டுப் படைத்தளபதியுமான கீசகன் ஒரு மாபெரும் வலிமையானவன். அவன் Draupadi யை சைரந்திரி கண்டதும் அவள் மீது மோகம் கொண்டான். அவன் அவளை அடையத் துடித்தான். Draupadi தன்னை ஒரு கந்தர்வனின் மனைவி என்று பொய் சொல்லி தற்காத்துக் கொண்டாள். ஆனால் கீசகன் கேட்கவில்லை. அவன் தனது சகோதரியான அரசியிடம் கூறி Draupadi யை தனது அறைக்கு மதுக் கிண்ணத்தைக் கொண்டு வரச் செய்தான். அங்கே அவன் Draupadi யை அவமானப்படுத்தி எட்டி உதைத்தான். மனம் உடைந்த Draupadi அன்றிரவு ரகசியமாகச் சமையலறைக்குச் சென்று Bhima இடம் அழுதாள். Bhima, உனது மனைவி இங்கே ஒரு அடிமையாக அவமானப்படுகிறாள். எனக்கு நீதான் நீதி தர வேண்டும் என்றாள். Bhima ஆத்திரத்தால் சிவந்தான். அவன் ஒரு திட்டத்தை தீட்டினான். சைரந்திரி, நீ கீசகனிடம் சொல், இன்றிரவு ஊருக்கு வெளியே இருக்கும் ஆடல் மண்டபத்திற்கு தனியாக வரச் சொல் என்றான். Draupadi அவ்வாறே சொன்னாள். கீசகன் மிகவும் மகிழ்ச்சியுடன் நள்ளிரவில் அலங்காரம் செய்து கொண்டு அந்த மண்டபத்திற்கு வந்தான். அங்கே இருட்டில் ஒரு பெண் படுத்திருப்பதைக் கண்டும் அவன் அவளை நெருங்கினான். ஆனால் அங்கே படுத்திருந்தது Draupadi அல்ல, Bhima. Bhima மின்னல் வேகத்தில் எழுந்து கீசகனை பிடித்தான். இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான போர் நடந்தது. Bhima கீசகனின் உடலை ஒரு மாமிசப் பிண்டம் போல நசுக்கி, அவனது கைகளையும் கால்களையும் அவனது வயிற்றுக்குள் திணித்து அவனை அடையாளம் தெரியாதபடி அழித்தான். மறுநாள் காலையில் கீசகனின் உடலைக் கண்ட மக்கள் அலறினர். யார் இதைச் செய்தது என்று கேட்டபோது, கந்தர்வர்கள்தான் இதைச் செய்தார்கள் என்ற செய்தி பரவியது. கீசகனின் உறவினர்கள் Draupadi யை உடன் கட்டை ஏறச் செய்ய முயன்றபோது, Bhima மீண்டும் கந்தர்வன் போல வேடமிட்டு வந்து அவர்களை அடித்துத் துரத்தினான். இந்தச் செய்தி ஹஸ்தினாபுரத்தை எட்டியது. பீஷ்மர் சொன்னார், கீசகனைக் கொல்லும் வலிமை உலகில் Bhima ஐத் தவிர ஒரு சிலருக்கே உண்டு. எனவே Pandavas விராட தேசத்தில் இருக்கலாம் என்று சந்தேகித்தார். இதை உறுதி செய்ய துரியோதனன் ஒரு மாபெரும் தாக்குதலை திட்டமிட்டான். அடுத்த உபபருவத்தில் கோ ஹரண பருவம் மற்றும் Arjuna இன் காண்டீப நாத திரும்புதல் பற்றி விரிவாக காண்போம்.